இது வந்து கோல்டுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு கரெக்டான டைம். ஸோ இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவான இன்வெஸ்டரா இருக்காரு, அவரால் ரொம்ப பெரிய ரிஸ்க் எல்லாம் வந்து எடுத்துக்க முடியாது அப்படின்னா அவருக்கு வந்து அவர் வந்து equity அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ gold செக்டாரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நிறைய கம்பெனிஸ் இருக்கு. அதில் ஒரு டாப் மூணு கம்பெனிஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டைட்டான் சொல்லலாம், அடுத்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் சொல்லலாம், மூணாவதா வந்து தங்கமயில் சொல்லலாம். நைன்டி பர்சன்ட் ஆஃப் ரெவன்யூ டைட்டானுக்கு எதுல இருந்து வருது அப்படின்னா ஜுவல்லரியில இருந்து வருது. ஃபேஷன் ஜுவல்லரி, அதுக்கப்புறம் ஐவியர்ஸ், இந்த மாதிரி நிறைய மேனுஃபேக்சர் பண்றாங்க. இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி. திடீர்னு ஒரு ஒரு வாரத்துல பத்து நாள்ல வந்து ஒரு ஆயிரம் ரூபா தங்கம் இறங்கிருச்சு, ரெண்டாயிரம் ரூபா இறங்கிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு சின்ன ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. மற்றபடி முத்தூட் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் இதோட மார்க்கெட் கேப் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எழுபத்தோராயிரத்தி ஐநூறு கோடின்றது இவங்களோட மார்க்கெட் கேப்.
ஸ்டாக் மார்க்கெட்ல டைரக்ட் equity நம்ம வந்து gold ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ஹிஸ்டாரிக்கல் ரிட்டர்ன் அப்படின்றது எப்படி இருந்தது?
ஹிஸ்டாரிக்கல் இது கோல்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ஒன் ஷாட் அப்படியே ஏறிட்டே இருந்ததுல, அதே மாதிரி ஒன் ஷாட் அப்படியே இறங்கிட்டும் இருந்ததுல. ஸோ இது ஓவராலாக இப்போ நீங்கள் நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்க்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற அளவுக்கு கொடுத்துருக்கு. ஒரு twenty to twenty five percent சொல்லலாம் சார்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
தங்கத்தினுடைய விலை வந்து இப்ப குறைஞ்சிருக்கிறதுனால நம்ம வந்து gold ஸ்டாக்ஸ் இந்த நேரத்துல வாங்கலாமா?
கண்டிப்பாக வாங்கலாம் சார். ஏன் அப்படின்னா இப்போ எல்லாரும் gold இந்தியாவை பொறுத்த வரைக்கும் gold இன்வெஸ்ட்மெண்ட்டாக மட்டும் எல்லாரும் நினைச்சு வாங்குறதுல என்ன நினைச்சு வாங்குறாங்க அப்படின்னா இப்போ நம்ம கல்யாணத்துல வந்து இவ்வளோ நகை போடணும், ஸோ இவ்வளோ gold நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்டேட்டஸ் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி, இந்த மாதிரி நினைச்சுதான் என்ன பண்றாங்கன்னா கோல்டை வந்து அக்குமுலேட் பண்றாங்க. ஸோ அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய இப்போ டஃப் டைம்ஸ்ல ஏதாவது வீட்டில் கஷ்டம் இல்லை ஏதோ ஒரு எனக்கு அவசரமாக காசு வேணும் அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு போய் அந்த gold என்ன பண்ண முடியும், நம்மளால பிளட்ஜ் பண்ணியே அதை கேஷாக மாற்றிக்க என்கேஷ் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ தற்காலிகமாக அந்த இம்போர்ட் டியூட்டி குறைஞ்சனால, இம்போர்ட் டியூட்டியை ரெடியூஸ் பண்ணனால என்ன ஆயிருக்குன்னா கோல்டில் சின்ன கரெக்ஷன் வந்திருக்கே தவிர வேர்ல்டு லெவலில் வேர்ல்டு மார்க்கெட் வந்து gold இன்னும் இறங்க ஆரம்பிக்கல. ஸோ அதனால இந்த கரெக்ஷன் திரும்ப என்ன ஆயிரும் அப்படின்னா ஒன்ஸ் இந்த ஃபெஸ்டிவ் சீசன்ஸ் இல்லை மேரேஜ் எல்லாம் சீசன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆனோட என்ன ஆயிரும்னா டேலி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக அதனால இது வந்து கோல்டுக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு கரெக்டான டைம்.
goldbees அப்படின்றது ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல நிறைய பேசப்பட்ட ஒரு நேமா இருக்கு. இப்ப ஸ்டாக் மார்க்கெட்ல goldbees வந்து இந்த நேரத்துல அக்குமுலேட் பண்றது அப்படின்றது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குமா?
goldbees பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பெல்லாம் இறங்குதோ அப்பெல்லாம் என்ன பண்ணலாம்னா அக்குமுலேட் பண்ணிட்டே இருக்கலாம். அக்குமுலேட் பண்ண பண்ண என்ன ஆகிட்டே இருக்கும்னா ஆவரேஜ் ஆகிட்டே தான் இருக்கும். இப்போ நல்ல ஒரு கரெக்ஷன்ல இருக்கனால இது கரெக்டான டைம் வாங்குறதுக்கு. ஸோ எப்பெல்லாம் கம்மியாகுதோ அப்போ நம்ம நம்ம இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட்டுக்கு வந்து நம்பர் ஆஃப் குவான்டிட்டிஸ் வந்து யூனிட்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ அது லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை எஸ்ஐபி மாதிரி போட்டாலும் சரி, எப்பெல்லாம் ப்ரைஸ் கம்மியாகுதோ அப்பெல்லாம் அக்குமுலேட் பண்றது கரெக்டானது. இப்போ கரெக்டான டைம்ல தான் இருக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு, அக்குமுலேட் பண்ணலாம்.
இப்போ ஒரு பட்டிங் இன்வெஸ்டா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ எஸ்ஜிபியில் இன்வெஸ்ட் பண்றது பெஸ்டா, இல்லை இடிஎஃப்ல போடுறது பெஸ்டா, இல்லை goldbees மாதிரி வாங்குறது பெஸ்டா?
ஸோ இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவான இன்வெஸ்டரா இருக்காரு, அவரால் ரொம்ப பெரிய ரிஸ்க் எல்லாம் வந்து எடுத்துக்க முடியாது அப்படின்னா அவருக்கு வந்து அவர் வந்து equity அவாய்ட் பண்ணிக்கலாம்.
எதுல போகலாம் அப்படின்னா கோல்டு பீஸ்லயோ இல்லை வந்து எஸ்ஜிபிலையோ போகலாம். அப்போ எஸ்ஜிபின்றப்ப நம்மளால நம்ம எப்படி வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் ஒரு கிராம்ல இருந்து ஃபோர் கேஜி வரைக்கும் ஒரு தடவை SGB பாண்டா வாங்கி வைக்க முடியும். இல்லை அதை விட கம்மியான அமௌண்ட் என்னால் வந்து இப்போ ஒரு கிராம்னா five thousand seven thousand six thousand அந்த மாதிரி பே பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதை விட நான் இன்னுமே கம்மியாக ஒரு தௌசண்ட் டூ தௌசண்ட்க்கு மந்த்லி மந்த்லி வாங்கி வைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி நேரங்களில் நம்ம கோல்டு பீஸை வந்து ஆப்ட் பண்ணலாம்.
இப்போ இந்த டைரக்ட் equity அப்படின்னு நீங்க சொல்றது வந்து டைரக்டா வந்து கோல்டை வந்து விற்கக்கூடிய நிறுவனங்களை நீங்க சொல்றீங்க. இப்போ டைரக்ட் equity அப்படின்னு நம்ம பேசும்பொழுது என்னென்ன கம்பெனிஸ் இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்ல நல்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க?
ஸோ gold செக்டாரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு நிறைய கம்பெனிஸ் இருக்கு. அதில் ஒரு டாப் மூணு கம்பெனிஸ்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டைட்டான் சொல்லலாம், அடுத்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் சொல்லலாம், மூணாவதா வந்து தங்கமயில் சொல்லலாம். இந்த மூணு கம்பெனிஸ் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல.
இப்போ டைட்டானை பொறுத்தவரையில அதோடைய பேக்ரவுண்ட் என்ன? டைட்டான் வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காங்க ஷேர் மார்க்கெட்ல, அவங்களுடைய நம்பகத்தன்மை என்னது?
ஸோ டைட்டானை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு டாடா குரூப்போட கம்பெனி, டாட்டாவோட கன்சர்ன் இது. ஸோ இவங்க என்னெல்லாம் மேனுஃபேக்சர் பண்றாங்க அப்படின்னா வாட்சஸ் நமக்கு தெரியும். வாட்சஸ் வாட்சஸ்லேருந்து இவங்களுக்கு கொடுக்க கிடைக்கக்கூடிய ரெவன்யூ வந்து வெறும் பத்து பர்சன்ட் தான். நைன்டி பர்சன்ட் ஆஃப் ரெவன்யூ டைட்டானுக்கு எதுல இருந்து வருது அப்படின்னா ஜுவல்லரியிலேருந்து வருது. அந்த ஜுவல்லரி எதை எதை பேஸ் பண்ணினா நம்ம தனிஷ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஷோரூம் நம்ம வெளியே பார்த்துருப்போம். அது வந்து யாரோடதுன்னா டாட்டாவோடது அண்ட் டைட்டானோடது தான் அது. ஸோ அது இல்லாமல் அவங்க ஃபேஷன் ஜுவல்லரி, அதுக்கப்புறம் ஐவியர்ஸ், இந்த மாதிரி நிறைய மேனுஃபேக்சர் பண்றாங்க. இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி. கிட்டத்தட்ட ஒரு யூஏஇல இருக்காங்க ஆறு, யூஏஇல மட்டும் இவங்களுக்கு ஒரு ஆறு ஸ்டோர்ஸ் இருக்கு, பதினாலு கண்ட்ரீஸ்ல இருக்காங்க இன்டர்நேஷ்னலா. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரெப்யூட்டடான ஸ்டாக் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ப்ராஃபிட் வைஸ் பார்த்தாலும் இயர் ஆன் இயர் வந்து என்ன ஆகிட்டே இருக்கு அப்படின்னா இவங்களோட க்ரோத் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கு, ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு, கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு காலத்துல நம்ம வந்து எல்லாமே அன்ஆர்கனைஸ்டு செக்டாரா இருந்துச்சு இந்த gold செக்டாரை பொறுத்த வரைக்கும். நம்ம போய் தங்கம் கடையில வாங்குவோம், அது எந்த அளவுக்கு பியூரிட்டி இருக்குன்னு நமக்கு செக் பண்றதுக்கு ஆப்ஷன் இருக்காது, எவ்வளோ காப்பர் கலந்துருக்காங்க இது எதுவுமே நமக்கு தெரியாது. இந்த அன்ஆர்கனைஸ்டு செக்டாரை ஆர்கனைஸ்டு செக்டாரை மாத்தினதுல ஒரு பெரும் பங்கு யாருக்கு இருக்கு அப்படின்னா டைட்டானுக்கு இருக்கு. ஸோ அவங்க தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த gold பியூரிட்டி செக்கிங் மிஷினை வந்து லைவ்ல வந்து கொண்டு வந்து காமிச்சது. ஸோ நாங்கள் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் பியூராக தான் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா கோல்டை செல் பண்ணுறோம், நீங்கள் வச்சிருக்க கோல்டை எங்கள் கிட்ட கொண்டு வாங்க, நாங்கள் அதில் பியூரிட்டி செக் பண்ணி சொல்கிறோம். இந்த மாதிரி தான் என்ன பண்ணாங்கன்னா அவங்க மக்கள் கிட்ட வந்து ஒரு கான்ஃபிடன்ஸை கெயின் பண்ணாங்க. ஸோ இப்போ ஸ்டாக் மார்க்கெட்ல வச்சு gold மேஜர் கான்ட்ரிபியூஷன் யாரோடது அப்படின்னா gold செக்டர்ல டைட்டானோட தான்.
இப்போ டைட்டான் வந்து நம்ம கரண்டாக பேசிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி நானூற்றி ஏழு ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இப்போ டைட்டான்றது வந்து ஒரு பெரிய கம்பெனி, அதுக்கு வந்து ஒரு லெகேசி இருக்கு, டாடா குரூப், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் சொன்னீங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸை பொறுத்தவரையில் நான் செக் பண்ணும்போது நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருந்தது.
இப்போ கல்யாண் ஜுவல்லர்ஸை நம்ம நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாமா? அதில் ஸ்டாக்ஸ் வாங்கலாமா?
கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து இப்போ ஆக்சுவலாக ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார். கோவிட் டைம்ல வந்து கொஞ்சம் டவுனா இருந்துச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா திரும்ப அந்த டெட்ஸ் ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாங்கன்னா கிளியர் பண்ணிட்டாங்க. ஃபைவ் மிடில் ஈஸ்ட்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் கேப்னு பார்த்தோம்னா ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் கோடி, ஐம்பத்தெட்டாயிரம் கோடி அவங்களோட மார்க்கெட் கேபிட்டல். அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது கிலோ வரைக்கும் அவங்களால அட் அ டைம்ல மேனுஃபேக்சர் பண்ண முடியும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஃபெசிலிட்டி இருக்கு. ஓமன்ல அவங்களோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எவ்வளோ அவங்களால அட் அ டைம்ல ஒரு தங்கத்தை வாங்கி ரிசர்வ்ல வச்சு அவங்களால மேனுஃபேக்சர் அந்த ஆர்னமெண்ட்ஸை பண்ண முடியும்னா எழுநூத்தி இருபது கிலோ வரைக்கும் அவங்களால அந்த ஓமன் யூனிட்ல வந்து அவங்களால பண்ண முடியும். அக்ராஸ் இந்தியா இவங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி நைன் ஷோரூம்ஸ் இருக்கு. மிடில் ஈஸ்ட்ல மட்டும் ஒரு முப்பத்தி மூணு ஷோரூம்ஸ் இருக்கு. ஸோ சவுத்து ஃபுல்லாக யூபி, சாரி தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி வேரியஸ் பிளேசஸ்ல இவங்க வந்து நிறைய ஷோரூம்ஸ் இருக்கு.
இப்போ மூணாவது நீங்கள் சொன்ன நிறுவனம் வந்து தங்கமயில் ஜுவல்லரி. தங்கமயில் ஜுவல்லரியை பொறுத்தவரையில் அதோடைய பேக்ரவுண்டை கொஞ்சம் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும்.
தங்கமயில் ஜுவல்லரியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தமிழ்நாட்டு நிறுவனம்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுல மேஜரா ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய நிறுவனம். அதுவும் டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸ்ல, டயர் டூ இந்த சென்ஸ் மதுரை, திண்டுக்கல் இந்த மாதிரி டயர் டூ சிட்டிஸ்ல தான் இவங்க ஷோரூம்ஸ் இருக்கு. சென்னைக்கு இன்னும் வரல. சென்னைக்கு வந்து அடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க லான்ச் பண்றதுக்கு ஷோரூம்ஸ். ஒரு அஞ்சு ஷோரூம்ஸ் வந்து கூடிய சீக்கிரம் என்ன பண்ண போறாங்கன்னா சென்னை லான்ச் பண்ண போறாங்க. ஒரு டூ டுவெண்ட்டி க்ரோர்ஸ்க்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா எஸ்டிமேஷன் போட்டிருக்காங்க. இவங்களும் எப்படின்னா ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி. இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் எவ்வளோ அப்படின்னா நமக்கு டைட்டான் அளவுக்கும் இல்லை கல்யாண் ஜுவல்லர்ஸ் அளவுக்கும் ரொம்ப பெருசு கிடையாது. ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான் அது. ஒரு ஐயாயிரம் கோடி மார்க்கெட் கேபிட்டல் தான் இவங்களோடது. பட் ரொம்ப அண்டர் வேல்யூல இருக்குன்னு சொல்லலாம். அண்டர் வேல்யூ இந்த சென்ஸ் எப்பவுமே ஒரு கம்பெனி வந்து எப்படி இருக்கு, நல்ல கரெக்டான வேல்யூல இருக்கா இல்ல ஜாஸ்தியா இருக்கா கம்மியா இருக்கான்றத பிஇ ரேஷியோ அப்படின்னு ஒன்று வச்சு மெஷர் பண்ணுவோம். ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இண்டஸ்ட்ரி பிஇயை விட இதோட பிஇ பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக இப்போ ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ அண்டர் வேல்யூல இருக்கனால இது மேலே போறதுக்கான பொட்டன்ஷியல் அதிகம்.
இப்போ இந்த பென்னி ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காமனாக ஒரு டேர்ம் வந்து சொல்லுவாங்க. நூறுரூவாய்க்கு குறைவாக இருக்கிறது எல்லாமே பென்னி ஸ்டாக்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பென்னி ஸ்டாக்ஸ் கேட்டகரியில் பார்க்கும்போது கோல்டுலையும் அதே மாதிரி பென்னி ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்கான்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். பார்க்கும்போது பிசி ஜுவல்லர்ஸ் லிமிடெட்லாம் வந்து எண்பத்தி நாலு ரூபாய்க்கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அது பிறகு பார்க்கும்போது நிறைய அந்த மாதிரி சின்ன சின்ன கம்பெனிஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் நம்பி நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா?
ஸ்மால் கேப்பா இருந்தாலும் பண்ணக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை. ஸ்மால் கேப் வந்து நல்ல வேல்யூவேஷன்ல இருக்கு அப்படின்னா பண்ணலாம். இந்த வேல்யூவேஷன் சொல்றதுல நம்ம சில பர்டிகுலர் விஷயங்கள் பார்க்கணும். கம்பெனிக்கு வந்து எவ்வளோ கடன் இருக்கு, இவங்களோட பாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸோட கண்டினியூஸ் பர்ஃபார்மன்ஸ், இந்த மாதிரிலாம் பார்க்கணும். இப்போ கடைசி நாலு வருஷம் ரொம்ப மோசமா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, இந்த வருஷம் கொஞ்சம் பெட்டர் அப்படின்னா நம்ம அதை பாசிட்டிவா எடுத்துக்க கூடாது. நம்ம ஒரு ஒரு லாங் டேர்முக்கு பார்க்குறப்ப, ஷார்ட் டேர்முக்குனா பிரச்சனை இல்லை, லாங் டேர்ம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது ஒரு பாஸ்ட் த்ரீ ஃபோர் இயர்ஸோட அவங்களோட ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸை பார்க்கணும். ரெவன்யூ எப்படி இருக்கு, கடனை குறைச்சிட்டே வராங்களா இல்லை கடன் அங்கேயே இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும். ஆக்சுவலாக பிசி ஜுவல்லர் இப்போ ரெக்கவர் ஆயிருக்கு, நிறைய ஆர்டர்ஸ்லாம் பேக் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்டில் வந்து ஒரு ஒரு ப்ராப்பர் கன்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் உள்ள போறது நல்லது.
இப்போ நமக்கு வந்து காமனாக தெரிஞ்ச நேம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செக்மெண்ட்ல வந்து முத்தூட் ஃபினான்ஸ் இருக்காங்க, மணப்புரம் gold ஃபினான்ஸ் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நம்ம அடிக்கடி ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம இவங்களுடைய நேம் போர்டு வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த கம்பெனிஸ் எப்படி ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க, இந்த கம்பெனிஸை நம்ம நம்பி வாங்கலாமா, இதோடைய பொசிஷன்ஸ் என்னது gold செக்மெண்ட்ல?
முத்தூட் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் இது ப்ரிடாமினா எங்க இருக்குன்னா சவுத்ல ஃபங்க்ஷன் ஆகுது. ஒரு என்பிஎஃப்சின்னு சொல்லலாம், நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். இவங்க இவங்களோட மேஜர் ரோல் என்ன அப்படின்னா, யாராவது இப்போ கடன் கேட்கறாங்க அப்படின்னா அந்த ஜுவல்ல பிளட்ஜ் பண்ணி கடன் கேட்கறவங்களுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடன் கொடுப்பாங்க. ரிஸ்க் ஃபேக்டர்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு என்ன மேஜரா ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கும் அப்படின்னா, இப்போ தங்கம் ஏறிட்டே இருக்க வரைக்கும் பிரச்சனை இருக்காது. இப்போ இவங்க ஏதாவது gold வந்து பிளட்ஜ் பண்ணி நிறைய, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிலோ தங்கம் வந்து இன்னைக்கு பிளட்ஜ் வாங்கியிருக்காங்க, திடீர்னு ஒரு ஒரு வாரத்துல பத்து நாள்ல வந்து ஒரு ஆயிரம் ரூபா தங்கம் இறங்கிருச்சு, ரெண்டாயிரம் ரூபாய் இறங்கிருச்சு அப்படின்னா அந்த மாதிரி நேரங்கள்ல ஒரு சின்ன ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. ஆனா அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி தான் எப்பவுமே என்ன என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிளட்ஜோட வேல்யூ இருக்கும். இப்போ இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு தங்கம் விற்கிது அப்படின்னா அதே ஆறாயிரம் ரூபாய்க்கு இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க. ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கிராமுக்கு அவங்க எடுப்பாங்க. ஸோ அதை தாண்டி ஒரு வேளை ப்ரைஸ் கீழே போச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கு. மற்றபடி முத்தூட் ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் இதோட மார்க்கெட் கேப் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எழுபத்தோராயிரத்தி ஐநூறு கோடின்றது இவங்களோட மார்க்கெட் கேப். புக் வேல்யூவும் சரி, இல்லை வந்து பி ரேஷியோன்னு சொல்லுவோம். இப்போ கரண்ட் இவங்க மார்க்கெட் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் செவன் எயிட்டி டூல ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. பட் ஓவராலாக கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா தான் இருக்கு. ஷார்ட் டேர்முக்கு போறதா இருந்தால் டெக்னிக்கல்ஸ் பார்க்கணும். லாங் டேர்முக்கு போறதா இருந்தா கொஞ்ச நாள் நம்ம ஒரு வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேல ஹோல்ட் பண்ண போறோம் அப்படின்னா it's good to go.
Manappuram பொறுத்தவரையில்
மணப்புரமை பொறுத்த வரைக்கும் மணப்புரமும் இதே தான் பண்றாங்க. பட் வந்து ஃபுல்லா கேரளா பேஸ்டு கம்பெனி இது. நிறைய வந்து கேரளால தான் என்ன பண்றாங்க அப்படின்னா மேஜரா இவங்களோட ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. இவங்களுமே வந்து ஒரு நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி தான். பட் முத்தூட் அளவுக்கு பெருசு கிடையாது. இவங்க வந்து இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல்னு பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டாயிரம் கோடி தான். அதுக்கப்புறம் அது மாதிரி year on year cash flow growth எல்லாமே என்ன ஆயிட்டு இருக்குன்னா இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருக்கு. ஒரு நல்ல பொட்டன்ஷியல் உள்ள கம்பெனி தான். இப்போ அண்டர் வேல்யூல இருக்கு. நம்ம வாங்குறதா இருந்தா பை பண்ணலாம்.
I think இரநூத்தி ஏழு ரூபா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது நான் செக் பண்ணும்போது.
டூ தேர்ட்டீன்ல ஆமா டூ தேர்ட்டீன்ல
இப்போ டூ தேர்ட்டீனில் இருக்குன்னு சொல்கிறீங்க. இன் ஜென்ரலாக வந்து என்னென்ன மார்க்கெட் ரிஸ்க் வந்து இந்த gold ஸ்டாக்ஸை பொறுத்தவரையில் இருக்குது?
gold ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ வேர்ல்டு மார்க்கெட்ல ஏதாவது அடி வாங்குச்சு அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் டாலர் வீக் ஆகுது, இல்லை வந்து திடீர்னு ஏதாவது வார்ஸ் இந்த மாதிரி இப்போ gold இம்போர்ட் பண்ற கண்ட்ரீஸ்ல ஏதாவது மேஜரா இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நேரங்கள்ல வந்து இந்த gold ப்ரைஸ்ல ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இப்போ இந்த இம்போர்ட் பண்ற கம்பெனிஸ், இந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ் வந்து இன்வென்டரி அப்படின்னு சொல்லி ஒன்று எடுத்து வைப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு இம்போர்ட் டியூட்டி குறைச்சிட்டாங்க. இவங்க கரெக்டாக அந்த இம்போர்ட் டியூட்டி குறைக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இன்வென்ட்ரி இருந்துச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பார் கோல்டா வந்து அந்த இன்வென்ட்ரியில அந்த ரா மெட்டீரியல் gold வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா பாரா வாங்கி வச்சிருந்திருப்பாங்க. அப்போ இவங்க வாங்கின பிரைஸ் வந்து ஜாஸ்தியா தான் ஆப்வியஸா வாங்கியிருப்பாங்க. இப்போ பிரைஸ் வந்து ஒரு மூவாயிரம் ரூபா, மூ-, மூணு ஐநூறு கிட்ட என்ன ஆயிடுச்சுன்னா கம்மியாயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ரிஸ்க்ஸ் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா அஃபெக்ட் ஆகும்.
கோல்டை வந்து நம்ம பிசிக்கல் ஃபார்மேட்லேயும் வாங்கலாம், டிஜிட்டல் ஃபார்மேட்லேயும் வாங்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்ல டைரக்ட் equity நம்ம வந்து gold ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது ஹிஸ்டாரிக்கல் ரிட்டர்ன் அப்படின்றது எப்படி இருந்தது?
ஹிஸ்டாரிக்கல் இது கோல்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் எடுத்தோம் அப்படின்னா ஒன் ஷாட் அப்படியே ஏறிட்டே இருந்ததுல, அதே மாதிரி ஒன் ஷாட் அப்படியே இறங்கிட்டும் இருந்ததுல. ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஒரே இடத்துல போய் அப்படியே ஐடிலாக வந்து என்ன பண்ணணும்னா ஒரே ரேஞ்சுக்குள்ள டிராவல் ஆயிட்டு இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு கோவிடுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலுல இருந்து நாலு ஐநூறுக்குள்ளேயே ரொம்ப நாள் ஒரு ரெண்டு வருஷம் டிராவல் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற பேரியரை பிரேக் பண்ணும்போது கரெக்டாக கோவிட் ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு ஒரே ஒரு மாசத்துல அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் என்ன ஆச்சுன்னா இன்க்ரீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்னு சொல்லலாம் அந்த ரைஸை இன்ஸ்டன்டா ஒரு ஒரு மாசத்துக்குள்ள அந்த கோவிட்னால. அந்த அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா எப்பெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட் கீழே விழுகுதோ அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட்டா கமோடிட்டியில இல்லை கோல்டை சூஸ் பண்ணுவாங்க, இந்த புல்லியன்ஸை சூஸ் பண்ணுவாங்க, gold அண்ட் சில்வர். அப்போ இந்த மார்க்கெட்ல இருந்து எடுக்கிற அமௌண்ட் எல்லாமே எங்க போய் லோட் ஆகும் அப்படின்னா கோல்டுல தான் லோட் ஆகும். அப்போ டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆப்வியஸா gold ரைஸ் ஆகும். ஸோ இது ஓவராலாக இப்போ நீங்கள் நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்க்குன்னு பார்த்தோம் அப்படின்னா இன்ஃப்ளேஷனை பீட் பண்ற அளவுக்கு கொடுத்துருக்கு. ஒரு twenty to twenty five percent சொல்லலாம் சார்.
இப்போ gold ஸ்டாக்ஸை பொறுத்தவரையில என்னென்ன பேராமீட்டர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்து gold ஸ்டாக்ஸ் வாங்கணும்?
மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்குறோம், இதுல வாங்குறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு மார்க்கெட் எந்த மாதிரி இருக்கு, இப்ப வாங்குறதுக்கான கரெக்டான டைமா இல்ல கம்மியா கம்மியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கா. இப்போ யூஎஸ்ல இந்த பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸ் வருது இல்ல, இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அந்த ருப்பியை டாலரை ஸ்ட்ரெங்தன் பண்ணுவாங்க இல்லை வீக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி டைம்ல கோல்டோட ரேட் வந்து என்ன ஆகும்னா அஃபெக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். அது இல்லாம ஒரு ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தார் இருந்தாங்க அப்படின்னா டெக்னிக்கல் அனாலிசிஸ் அப்படின்னு ஒன்று பார்ப்போம். வெறும் சார்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு சார்ட்ஸ்ல டிமாண்ட் இருக்கா சப்ளை இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நம்ம குட் டு கோ போயிடலாம். ஷார்ட் டேர்மா இருக்கும் பட்சத்துல இப்போ ப்ரைஸ் கம்மியா இருக்குல்ல நான் வாங்கிட்டு ஒரு மாசத்துல விற்கிறேன் அப்படின்னா நம்ம வெறும் சார்ட்ஸை மட்டும் பார்த்துட்டு போனால் போதும். வேற அவங்க வந்து ஒரு லாங் டேர்ம் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிக்கிறாங்க அப்படின்னா கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பேலன்ஸ் ஷீட் பார்க்கணும். இது வந்து கோல்டுக்கு மட்டும் கிடையாது, நம்ம எந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றதா இருந்தாலும் இந்த பேலன்ஸ் ஷீட்டு வேல்யூவேஷன் எப்படி இருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கணும். அதுல சில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் மார்க்கெட் கேபிட்டல், அவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலேயாவது இருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஆயிரம் கோடிக்கு மேலேயாவது இருந்துச்சுன்னா அது ஓரளவுக்கு நல்ல என்ன சொல்ல ஃபண்டிங்ல வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது கம்பெனில. நெக்ஸ்ட் வந்து ரெண்டாவது விஷயம் மெயினா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ஸ் எவ்வளோ இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட்டுக்கு மேல ப்ரொமோட்டர் ஹோல்ட் பண்ணாரு அப்படின்னா பெருசா பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ ப்ரொமோட்டர் வந்து கம்மியா வச்சிருக்காரு, ஒரு இருபது பர்சன்ட் வச்சிருக்காரு, ஷேர் ஹோல்டர்ஸ் ஒரு எழுபது பர்சன்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா எப்பெல்லாம் ஒரு பீக்குக்கு போகுதோ அப்பெல்லாம் இவங்க ப்ராஃபிட் புக் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா செல் பண்ணுவாங்க. அப்படி செல் பண்றப்போ ஒரு பயங்கரமான கிராஷ் வரும் மார்க்கெட்ல. இப்போ இதே ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட மேஜர் ஷேர் ஹோல்டிங்ஸ் இருக்கு, ஷேர் ஹோல்டர்ஸ்ட்ட கம்மியா தான் இருக்கு அப்படின்னா இந்த ரிஸ்க் ரொம்ப கம்மி. ஸோ எப்பவுமே ப்ரொமோட்டர் கிட்ட majority of the share holding இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிறோம். பப்ளிக் என்டிட்டியில பிரச்சனை இல்லை. இப்போ எஸ்பிஐ, ஐஓசி இந்த மாதிரி பப்ளிக் செக்டர்ஸ்க்கு வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் இதாக இருப்பாங்க, ப்ரொமோட்டராக இருப்பாங்க. மற்றபடி இந்த மாதிரி ப்ரைவேட் என்டிட்டிஸ் நம்ம பார்க்கும்போது இந்த விஷயம் மேஜராக பார்க்கணும். மூணாவது விஷயம் என்னன்னா ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ அப்படின்னு ஒன்று இருக்கு. இண்டஸ்ட்ரி பிஇன்னு ஒன்று பார்ப்போம், அந்த ஸ்டாக்கோட இண்டிவிஜுவல் பிஇன்னு பார்ப்போம். ஸ்டாக்கு எவ்வளோ ப்ரைஸ்ல இருக்கோ பை ஏர்னிங் பர் ஷேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஷேருக்கு அது எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கு, இதை தான் வந்து என்ன சொல்லுவோம்னா பிஇ ரேஷியோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிஇ ரேஷியோ எப்பவுமே இண்டஸ்ட்ரி பிஇயை விட கம்மியா இருந்துச்சு அப்படின்னா, இப்போ இண்டஸ்ட்ரி பிஇ வந்து நூறுரூவால இருக்கு, ஸ்டாக் எண்பது ரூபால ட்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா இன்னும் இது இருபது ரூபா மேலே போறதுக்கான அந்த ஸ்டாக்குக்கு பொட்டன்ஷியல் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதை கண்டிப்பா செக் பண்ணணும். பிஇ வந்து இண்டஸ்ட்ரி பிஇயை விட கம்மியா இருக்கா இல்லை அதிகமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா டெப்ட் டு equity, டெப்ட் டு equity ன்னு சொல்லுவாங்க. அதாவது கடன் எவ்வளோ இருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஒன்று கடனே இல்லாம இருந்துச்சுன்னா ரொம்ப பெஸ்ட்டு. ஒருவேளை அப்படியே கடன் இருந்தாலும் அது அட்லீஸ்ட் ஒரு ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேல, ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல இல்லாம இருக்கணும். இந்த மாதிரி அதே மாதிரி ரெவன்யூ வந்து கொஞ்சம் பார்க்கணும். எல்லா வருஷமும் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிட்டு போகுதா, ரெவன்யூ கம்மியாகுதா, ஸோ அவங்களோட கேஷ் ஃப்ளோ எப்படி இருக்கு, இந்த மாதிரி சில பேராமீட்டர்ஸ் பார்த்துட்டு கோல்டில் என்ன பண்ணலாம்னா இன்வெஸ்ட் பண்ணலாம் லாங் டேர்மா போறதா இருந்தால்.
அடுத்தடுத்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக வந்து ரினியூவபிள் எனர்ஜி செக்மெண்ட்டில் வந்து என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குது அப்படின்றத பேசுவோம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்லேயும் என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குன்றத பேசலாம் நம்ம. வியூவர்ஸ், இந்த வீடியோ அப்படின்றது buy and sell recommendation video கிடையாது. இது ஒரு எஜுகேட்டிவ் பர்பஸஸ்க்கான வீடியோ. நீங்கள் ஏதாவது ஸ்டாக்ஸ் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட அவருடைய அட்வைஸை கேட்டு நீங்கள் வாங்குங்க. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.